Hi friends, Sali Cooking அன்பு வணக்கம். இன்றைக்கு நான் என்ன செய்து காட்ட போறேன்டா, ஒரு மிதுவடி தான் செய்து காட்ட போறேன். அது முட்டை ரோல்ன்னு சொல்லலாம். அதைத்தான் செய்து காட்ட போறேன். எல்லாருக்குமே பிடிச்சது உண்டு. என்னென்ன எடுத்திருக்கிறேன்னு சொல்றேன். உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சு வச்சிருக்கிறேன். மற்றது ஆறு முட்டை எடுத்திருக்கிறேன், அவிச்சு வச்சிருக்கிறேன். அதுவும் அவிச்சு வச்சிருக்கிறேன். வெட்டி போட்டு தான் போடணும், அப்போ அவிச்சு வச்சிருக்கிறேன். ரசக்குத்தூள் எடுத்திருக்கிறேன். மற்றது மீன் டின் எடுத்திருக்கிறேன். சம்பல் போடுற மீன் டின் எடுத்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்ண்டா போட்டுக்கொள்ளலாம், இல்லாட்டி விடலாம். ஆனால் போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு நம்ம செஞ்சு செய்யக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். நாலஞ்சு பச்சை மிளகா எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விரும்பினா போடலாம், இல்லாட்டி விடலாம். ஆனால் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். மற்ற உள்ளி எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை, மற்ற தூள் எடுத்திருக்கிறேன். மற்ற இறைச்சி சரக்கு தூள் எடுத்திருக்கிறேன். மஞ்சள் தூள் எடுத்திருக்கிறேன். மல்லித்தூள் எடுத்திருக்கிறேன். மற்ற கடுகு பெருஞ்சீரகம் எடுத்திருக்கிறேன். கட்டைத்தூள் எடுத்திருக்கிறேன். கசுக்கு தூள் எடுத்திருக்கிறேன். மற்ற ரோல் பேப்பர் எடுத்திருக்கிறேன். நான் இப்போ ரெடிமேடாக தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வீடு இது இல்லை கிடைக்காட்டி நீங்கள் தோசை மா மாதிரி கரைச்சி ஊற்றி போட்டு அதை எடுத்தும் செய்யலாம். அதுவும் ஈஸி. ஆனால் என்னட்ட இது இருந்தபடியாக தான் நான் இதை எடுத்திருக்கிறேன். எண்ணெய் எடுத்திருக்கிறேன், உப்பு எடுத்திருக்கிறேன். மற்றது இந்த ரோ ரோலை செய்கிறதுக்காண்டி மாவு எடுத்திருக்கிறேன். சும்மா பச்சை மாத்தான் எடுத்திருக்கிறேன். அதை கரைச்சி போட்டு துவச்செடுக்கணும். இப்போ அதால் பச்சை மாவு எடுத்திருக்கிறேன். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நல்ல ஒரு ஈஸியான இது மிதுவடி, நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், எல்லாருக்குமே பிடிச்சது. ஆனால் நாங்கள் வீட்டில் செய்து சாப்பிடக்க நல்ல ஹெல்த்தியாகவும் செய்து சாப்பிடுவோம். நல்ல வடிவாக போட்டு மீன் டின்னு எல்லாம் கடையில் போட மாட்டினோம். நாங்கள் போட்டு செய்கிறபடியே நல்ல டேஸ்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சட்டி நல்லா காஞ்சிட்டு இதுக்குள்ள ஒரு ரெண்டு கரண்டி அளவு எண்ணெய் விடுவோம். காயட்டும் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிட்டு இதுக்குள்ள ஒரு அரைக்கரண்டி கடுகு வெடிக்கட்டு. இப்போ பொரிஞ்சு வந்துட்டு இதோட எடுத்து வச்சுக்கிற வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் போடலாம், நல்ல டேஸ்டாக இருக்கு. இதோட எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போடுறேன். ரொம்ப இலை இருந்தாலும் போடலாம், நல்ல டேஸ்டாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும் ரொம்ப இலை போட்டால். இதோட ஒரு அரைக்கரண்டி பெருஞ்சீரகம், எனக்கு தேவையில்லை ஒரு அரைக்கரண்டி காணும். பச்சை மிளகாய் நீங்கள் போடுறேன்டா பார்த்து போடுங்க. சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றேன்டா நாங்கள் எப்படியும் கட்டத்தூள் மற்ற மிளகாத்தூள் எல்லாம் போட போகிறோம். ஆனால் பச்சை மிளகாய் போடைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்றக்காண்டி தான் போட்டோம். உங்களுக்கு போட விருப்பம் இல்லாட்டி போடாமையும் விடலாம். ஆனால் போடைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதால் இதோட ஒரு அரைக்கரண்டி உப்பு போடுவோம். இப்போ இது வதங்குறதுக்காண்டி ஆகலும் வதங்க தேவையில்லை. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் காணும். இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு மற்ற இந்த எடுத்து வச்சுக்க மீன் இதெல்லாம் போடத்தான் போகிறோம். அப்போ அதால் எல்லாம் வதங்கிரும் சேர்ந்து கொஞ்சம் வதங்கிட்டு இப்போ ஓரளவுக்கு வதங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு இதோட எடுத்து வச்சுக்கிற மசாலாக்களை சேர்க்கலாம். அரைக்கரண்டி மஞ்சள் தூள், அரைக்கரண்டி மல்லித்தூள், உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கொள்ளலாம். மற்ற நாங்கள் மிளகாயெல்லாம் போட்டு நாங்கள் மற்ற கட்டைத்தூளும் போட போகிறோம். அதால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் ஒரு ஒரு கரண்டி அளவு போடுறேன் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுருக்கா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதோட கட்டைத்தூள் எடுத்துருக்கிற ஒரு கரண்டி அளவு அதையும் சேர்க்கிறேன். நீங்கள் எதுனாலும் ஒன்று போடலாம். மிளகாத்தூள் போடுறதாலும் போடலாம், கட்டைத்தூளை தனியாக போடுறதுனாலும் போடலாம். இதோட எடுத்து வச்சுக்கிற மீண்டினையும் போடுறேன். உங்களுக்கு விரும்பினா போடுங்க, மீண்டின் போடணுமென்று தேவையில்லை. ஆனால் அந்த உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு செய்யக்க நல்ல டேஸ்டாக இருக்கும். இந்த மீண்டின் சேர்ந்து இது பண்ணி கடைபடைக்க நல்ல டேஸ்டாக இருக்கும். அதால் இதோட எடுத்து வச்சுக்க உருளைக்கிழங்கையும் சேர்ப்போம்.
போட்டு வடிவாக மசிச்சு வடிவாக மசிச்சு விடணும். உருளைக்கிழங்கு மசிச்சுட்டும் செய்யலாம் போடைக்க. ஆனால் நான் மசிக்கல, இதுக்கிய வச்சு மசிக்கலாம்ன்றதுக்காண்டி இப்போ மசிச்சு எடுத்தாச்சு எல்லாம் வடிவாவே. ஆகலும் மசிக்க தேவையில்லை, கொஞ்சம் உருளைக்கிழங்கு அறுவல் மறுவல்மா இருந்தால் தான் நல்ல டேஸ்டாக இருக்கு. இது காணும். இதோட இறைச்சி சரக்கு தூள் எடுத்துருக்கிறேன், அதையும் இதோட சேர்க்க போகிறேன். ஒரு அரைக்கரண்டி வாசத்துக்காண்டி போட்டு வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டோம். நான் உப்பு கொஞ்சமாக தான் போட்டேன் நான் அப்போது அந்த வதங்குறதுக்காண்டி உப்பும் சேர்க்க போகிறேன். வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டு சொல்ல மறந்துட்டேன், மிளகு பவுடர் எடுத்திருக்கிறேன், அது சொல்ல மறந்துட்டேன், அதுவும் கொஞ்சம் போடணும் கடைசியாக இறக்கைங்க. மற்ற தேசி புளியும் எடுத்திருக்கிறேன், அதுவும் நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், அதுவும் சாரி. அதுவும் விடணும் கொஞ்சம், உங்களோட விருப்பம், அதை விடலாம் விடாமையும் விடலாம். ஆனால் விட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்டாக இருக்கும். அதால் இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு போடணும் இன்னும் விட்டு மிளகுத்தூளையும் இதோட சேர்ப்பேன். கிணக்க தேவையில்ல, ஒரு அரைக்கரணி காணும். இதோட தேசி புளியும் கொஞ்சம் விடுவோம். கிணக்க தேவையில்லை காணும், ஒரு அரைக்கரண்டி தேசி புளி விட்டால் காணும். ஓகே, இனி இறக்கலாம். இப்போ இருக்க உப்பு இருக்கா பார்த்துட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் இந்த இது போட்டபடியாக மீன்டீன் போட்டபடியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உங்களால் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மீன்டீன் எல்லாம் போட்டு செய்து பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஓகே, இப்போ கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆற விடுவோம். இதை ஆற விட்டுட்டு செய்யலாம். ஓகே, இப்போ அடுப்பை நிப்பாட்டுவோம். இப்போ இது ஆறிட்டுது. இப்போ இந்த முட்டையை வெட்டி எடுப்போம், நாலாக வெட்டி எடுப்போம். உங்களுக்கு விருப்பமான ரெண்டாவும் வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். நான் நாலாக தான் வெட்டி எடுக்க போகிறேன். இதே மாதிரி வெட்டி எடுக்கணும் நாலா.
நீங்கள் பாதி பாதியாகவும் வைக்கலாம். இதே மாதிரி மற்ற முட்டையும். இப்போ முட்டையெல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. நாலாத்தான் ஆக்கியிருக்கோம். உங்களுக்கு விருப்பம்னா ரெண்டாவும் செய்யலாம். இப்போ வெட்டி எடுத்தாச்சு. இப்போ மாவை கரைச்செடுப்பேன். மாவை கரைச்செடுப்பேன். ஆகலும் தண்ணி ஆக்கக்கூடாது. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு செய்தீங்கன்னா தான் தெரியும். இந்த பதம் காணும். ஆகலும் தண்ணி ஆக்க தேவையில்லை. இந்த பதம் காணும். ஓகே, இப்போ இனி சுத்த வலிக்கிறல. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ சுத்துவோம். நீங்கள் சுத்துறதுக்கு முன்ன எல்லாம் செய்யறதுக்கு முன்னமே ரோல் பேப்பரை எடுத்து வைக்கணும். நீங்கள் ரெடிமேட்டாக செய்கிறேன்டா அப்போ தான் கொஞ்சம் இழகி வரும். ஒன்று ஒன்று டக்குன்னு ஒரு மூன்று நாலு சீட் எடுத்து வச்சா ஈஸியாக டக்குன்னு சுற்றிடலாம். இப்போ சுத்துவோம். சதுரமாகவும் வச்சு செய்யலாம். ஆனால் அந்த மூளை பக்கம் செய்தால் தான் நல்லா இருக்கும். பார்க்க அந்த ரோல் மாதிரி மிதுவடி மாதிரி கிடக்கும். இப்போ இதில் கறி எடுத்து வைப்பேன். இதுக்கு கொஞ்சம் கூட வைக்கணும் கறி.
வெட்டி வச்சிருக்கிற முட்டை நான் மூன்று பீஸாக வைக்கிறேன். ரெண்டு பீஸாக தான் வைக்கிறேன்னா நான் மூன்று பீஸாக வைக்கிறேன். கிடக்குது நிறைய முட்டை, அப்போ அதால் மூன்று பீஸாக வைக்கிறேன். இந்த மூளை எடுத்து இப்படி இப்படி இது பண்ணி போட்டு அதே மாதிரி மற்ற மூளையும் வடிவ இதே மாதிரி மடிச்சுட்டு வடிவ ரோல் மாதிரி செய்யக்கூடாது, கொஞ்சம் சப்பட்டியாக செய்யணும், பார்க்கவும் வடிவாக இருக்கணும். கொஞ்சம் தோசை அந்த மா கரைச்சி வச்சுக்கிற மாவிலேயே இது பண்ணினீங்கன்னா அப்படியே ஒட்டி பிடிச்சிடும். இதே மாதிரி மற்றதையும் செய்தெடுப்பேன். ரெண்டு மூணு செய்து வச்சுட்டு ரசக்குத்தூளில் பிரட்டைக்கு நான் ஈஸியாக இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் நல்ல ஈஸியாக ஈஸியான வேலை இது. நீங்கள் உடனே செய்து சாப்பிடணுமென்றாலும் இந்த கடவழியை வேண்டி சாப்பிட்றத விட வீட்டில் வேண்டி சா செய்து சாப்பிடுங்க நல்லா ஹெல்த்தியாகவும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்வோம். மற்ற எங்களுக்கு சுவைக்கேற்ற மாதிரி செய்து சாப்பிடுவோம். சில கடவழியை வேண்டி சாப்பிடுங்க மிளகாத்தூ மிளகுத்தூள் நிறைய இருக்கும், பிள்ளைகளெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டினோம், எங்களுக்கே பிடிக்காது. அப்படி இருந்தால் இதெல்லாம் நாங்கள் உரைப்பிலேருந்து எல்லாமே போட்டு வடிவா செய்து சாப்பிடலாம். இதே மாதிரி மற்ற எல்லாத்தையும் உருட்டி உருட்டி எடுப்போம். ஓகே, இப்போ எல்லாமே சுற்றி எடுத்தாச்சுது. இதே மாதிரி தான் சுற்றி எடுக்கணும். கொஞ்சம் ரோல் மாதிரி சுற்றக்கூடாது, கொஞ்சம் சப்பட்டை மாதிரி சு சுற்றி எடுக்கணும். இப்போ இந்த மாவில் துவைச்சிட்டு ரசக்குத்தூளில் துவைச்சி எடுக்கணும். இப்போ அதை செய்வேன். இப்படி செய்து வச்சுட்டு செய்யக்க நல்லா ஈஸியாகவும் இருக்கும், டக்குன்னு செய்திடலாம். வடிவாக இருக்கா? இது பண்ணிட்டு போட்ட கையால் நீங்களே ரெண்டும் செய்யணும் மட்டும் இல்லை, யாரும் பக்கத்தில் யாரும் இருந்தால் நீங்கள் தோ துவச்சி துவச்சி கொடுத்தீங்களா ஈஸியாக மற்ற ஆள் பிரட்டி பிரட்டி எடுக்கலாம். நல்லா ஈஸியாகவும் இருக்கும், குயிக்காக செய்திடலாம். இதே மாதிரி எல்லாம் துவச்சி எடுக்கணும். இப்படி செய்துட்டு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜுக்கு வைக்கணும். அப்போ தான் அந்த செட் ஆகி நல்லா வரும். மற்ற பொரிക്കേக்க அந்த ரசக்குத்தூள் கொட்டாது, எண்ணெயில் பிடிபடாது. ரெண்டபடியாக கொஞ்சம் செட் ஆகிறதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் பொரிக்கணும். ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் முதல் நாளும் செய்து வச்சுட்டு செய்யலாம். உங்கள்கிட்ட ரசக்குத்தூள் இல்லாட்டி பிரெட் இருந்தால் அதை ஒரு க வாட்டிட்டு அடுப்பில் வச்சு வாட்டிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா ரசக்குத்தூளாக வந்துடும். அதே செய்யலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பிரட்டி எடுப்போம். வடிவாக எல்லாமே பிரட்டி எடுத்தாச்சுது. எனக்கு ஒரு பன்னெண்டு இது கிட்ட மிதுவடி கிட்ட வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், பன்னெண்டு கிட்ட வந்திருக்குது. வடிவாகவே எல்லாம் பிரட்டி எடுத்தாச்சு. இது ஒரு பத்துல இருந்து ஒரு இருபது நிமிஷம் வைக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு செட் ஆகிறதுக்கு. அப்போ பொரிക്കേக்க அந்த ரசக்குத்தூள் எல்லாம் எண்ணெயில் எடுபடாது. அதால் பொரிക്കേக்க காட்டுறேன். இது ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு பொரிക്കേக்க காட்டுறேன். இருபது நிமிஷத்துக்கிட்ட வச்சு எடுத்துட்டேன். இப்போ பொரிச்சு எடுப்பேன். அதுக்கு எண்ணெய் காயுது, எண்ணெய் கீட்டாகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ போட்டு எடுப்பேன். அடுப்ப எண்ணெய் காஞ்சோன்னா அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு போட்டுடுங்க, இல்லாட்டி எண்ணெய் பறக்கு. பொரிபட்டும் ஒரு பக்கம். இப்போ ஒரு பக்கம் பொரிபட்டுட்டு மற்ற பக்கம் திருப்பி விடுவேன் மெதுவா. மற்ற பக்கம் பொரிபடட்டும். இப்போ வடிவா எல்லாம் பொரிபட்டுட்டு சுற்றி வர பெனி எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. இதோட டீயும் வச்சு சாப்பிடணும், அவ்வளோ அருமையாக இருக்கு.
அதே மாதிரி மற்றதையும் போட்டு எடுப்போம். இதே மாதிரி இந்த மிதிவடி ஒன்று சாப்பிட்டாலே காணும். இந்த ரோல் இது சாப்பிட்றத விட இது ஒரு டீயோட குடித்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். காணும் ஒரு ஒரு இதுக்கு ரோல் சாப்பிட்றத இதுக்கு இந்த ஒரு மிதிவடி சாப்பிட்டா வயிறு டக்குன்னு ஃபுல்லாயிடும். பண்ணிட்டு ஒரு சுவையான மிதிவடி ரெடி. முட்டை ரோல் என்றும் சொல்லலாம், மிதிவடி என்றும் சொல்லலாம். நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கடையில் வேண்டி சாப்பிட்றத வீட்டில் ஈஸி, நல்லாவே ஈஸியாக செய்யலாம். இது நீங்களும் செய்து பாருங்க. இப்போ நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். இதோட ஒரு டீயும் வச்சு குடிச்சு சாப்பிட்டா இன்னும் நல்ல சூப்பராக இருக்கும். இதோட ஒரு டீ, சுட சுட ஒரு டீ ஒன்று சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிடும். இப்படி இருக்கணும் மொறு மொறுப்பண்டு. அதோட வெட்டி காட்டணும் அப்படி இருக்குண்டு. வாவ், சூப்பராக இருக்குது. முட்டையெல்லாம் வச்சு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குண்டு. வாவ், அந்த மீன் டீன் எல்லாம் போட்டபடியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. முட்டை, மீன் டீன், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டக்கூடிய நல்ல சூப்பராக இருக்குது. இதோட டீ வாவ். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட தக்காளி சோஸும் தொட்டு சாப்பிடணும், அவ்வளோ அருமையாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு பிடிக்கும். உரைப்பை பார்த்து செய்து கொடுத்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் நல்லாவே விரும்பி சாப்பிடுவினா. வாவ், நீங்களும் ட்ரை பண்ணி மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சேர்ந்து சாப்பிடுவோம்.